தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சென்னையில் நடத்திய காவல் நிலைய மரணங்களுக்கான கண்டன ஆர்ப்பாட்டம் அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தி இருந்தாலும் மக்களுடைய மனசுல சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. சமீபத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கிய கடலூர் பள்ளி வாகன விபத்து குறித்து விஜய் ஏன் தன்னுடைய ஆர்ப்பாட்டத்தில் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்ற கேள்வி அவரது அரசியல் அணுகுமுறை மீது விமர்சனங்களை தொடுத்திருக்கிறார்கள். குறி தவறிய கவனம், ஆர்ப்பாட்டத்தின் உள்நோக்கம் காவல் நிலைய மரணங்களுக்கு நீதி கோரியும் அரசுக்கு எதிராக சட்டம் ஒழுங்கு விவகாரத்தில் கண்டனம் தெரிவித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தேறியது. சிவகங்கை அஜித்குமார் மரணத்தை முன்வைத்து கடந்த 4 ஆண்டுகளில் நடந்த 24 மேற்பட்ட காவல் நிலைய மரணங்களுக்கு விஜய் கண்டனம் தெரிவிச்சிருந்தார். முதல்வர் மன்னிப்பு கேட்பது போதாது, 24 குடும்பங்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும், சிபிஐ விசாரணை வேண்டும் என அனல் பறக்கக்கூடிய உரைகளை நிகழ்த்தியிருந்தார். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தின் முக்கிய நோக்கம் காவல் நிலைய மரணங்கள் மட்டுமே என்பதில் விஜய் உறுதியாக இருந்திருக்கிறார் என்பது தெளிவாகிறது. தமிழக மக்களை நேரடியாக பாதித்த ஒரு கொடூரமான பள்ளி வாகன விபத்து குறித்து பேசாதது அவரது மக்களின் மீதான அக்கறையை விட ஒரு குறிப்பிட்ட அரசியல் நோக்கத்தை மட்டுமே மையப்படுத்தியதாக விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். முன்னுரிமை பிழை அல்லது அரசியல் ஆதாயம். ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு முன் எந்த பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று அரசியல் கட்சிகள் தீர்மானிப்பது வழக்கம். ஆனால் ஒரு புறம் உயிர்களை குடித்த காவல் நிலைய மரணங்கள் குறித்து பேசும்போது மறுபுறம் பிஞ்சு குழந்தைகளின் உயிர்களை பறித்த பள்ளி வாகன விபத்து குறித்து பேசாதது அரசியல் ஆதாயத்தை மட்டுமே நோக்கமாக கொண்ட ஒருதலை பட்சமான அணுகுமுறையாகவே பார்க்கப்படும். கடலூர் விபத்து குறித்த முழுமையான தகவல் இல்லாதது காரணமாக இருந்திருக்கலாம் என்ற வாதம் முன்வைக்கப்பட்டாலும் இவ்வளவு பெரிய ஒரு மக்கள் தலைவருக்கு இது போன்ற ஒரு துயர சம்பவம் குறித்து பேச தேவையான தகவல்களை திரட்டுவது பெரிய காரியம் ஒன்றும் இல்லையே என சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். மக்கள் மனதில் எழும் கேள்விகள், விஜயின் இந்த தேர்வு அரசியல் களத்தில் தனக்கென ஒரு இடத்தை பிடிக்க முக்கியமான சில பிரச்சனைகளை மட்டும் தேர்ந்தெடுத்து பேசுகிறாரா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. அனைத்து மக்கள் பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுப்பதாக கூறும் ஒரு தலைவன் இவ்வளவு பெரிய ஒரு சோக நிகழ்வை புறக்கணித்தது அவரது அரசியல் நேர்மையின் மீதும் மக்கள் மனதை முழுமையாக வெல்லும் திறன் மீதும் சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. வெறும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் மட்டும் போதுமா, அல்லது மக்களின் அனைத்து துயரங்களிலும் பங்கு கொள்ளும் ஒரு பரந்த மனப்பான்மை வேண்டாமா என்பதை காலம்தான் உணர்த்தும்.